வணக்கம், welcome to Fenix Naveen online academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு மரபு தொடரில் பார்ட் ஃபோர், இடைக்கிடை ஊடே ஊடே. ஆப்ஷன் ஏ. இதற்கான பொருள் வந்து பார்த்திங்கன்னா இடையிலே வழியில். நெக்ஸ்ட் இடைக்கொள்ளை ஊடுதட்டு. ஆப்ஷன் ஏ ஊடுதட்டு. ஆப்ஷன் ஏ. இடைச்சுவர் இடையூறு. ஆப்ஷன் பி இடைத்தட்டு. ஆப்ஷன் சி இடைக்கொள்ளை. இடை தெரிந்து. ஆப்ஷன் டி செவ்வி அறிந்து. இதற்கு என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா இடம் அறிந்து நேரம் அறிஞ்சு பேசணும், அதான். நெக்ஸ்ட் இடைவிடாமல் எப்போதும். இடைவெட்டிலே தற்செயலாய். இட்டுக்கட்டுதல் இல்லாததை ஏற்றி சொல்லுதல். ஆப்ஷன் டி இமை பொருந்துதல். இதுக்கு என்ன விடைன்னு பார்த்தீங்கன்னா தூக்கம் அடைதல் உறங்குதல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. இரட்டுற மொழிதல் இரண்டு பொருள்பட பேசுதல். ஆப்ஷன் பி இரண்டர கலத்தல். இதற்கான விடை ஆப்ஷன் ஏ முக்தி அடைதல். இரண்டில் மூன்றில் இரண்டு மூன்று நாட்களுக்கு ஒரு தரம். இரண்டும் கெட்ட நேரம் மாலை பொழுது அந்தி பொழுது. ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. இரண்டும் கெட்டான். ஆப்ஷன் ஏ நன்மை தீமை அறியாதவன். இரண்டு நினைத்தல். இதற்கான விடை ஏ கெடுதி நினைத்தல். இரண்டு படுதல். இதற்கான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. இரண்டு எட்டில். இப்போ நம்ம சொல்வோம் இரண்டு எட்டில் வேகமாக நடந்து வா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் ஆப்ஷன் ஏ விரைவில். இருதலை கொல்லி எப்பக்கத்தும் துன்பம் செய்வது. ஆப்ஷன் பி இருதலை மணியன் குரலை சொல்வோன். இருவல் நொறுவல். இதற்கான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இடிந்தும் இடியாதும் உள்ள அரிசி, அப்படி இல்லைன்னா நன்றாக மெல்லப்படாத உணவு. இதற்கான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. நெக்ஸ்ட் ஒன் இல்லாததும் பொல்லாததும். இப்போ சொல்லுவாங்க இல்லாததும் பொல்லாததும் சொல்லி சண்டை வர வச்சுட்டாங்க அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் பொய்யும் தீங்கு விளைவிப்பது. ஆப்ஷன் ஏ இளம்படுதல் வறுமை அடைதல். ஆப்ஷன் பி இலைமறை காய். இப்போ ஒரு மரத்தில் காய் இருந்துச்சுன்னா அது என்ன பண்ணும், இலை வந்து ம மறைஞ்சிருக்கும். ஸோ அதுதான் மறைப்பொருள். ஆப்ஷன் சி இலவு கொடுத்தல். ஆப்ஷன் டி துன்பம் கொடுத்தல். இலவு கடித்தல். இதற்கான விடை ஆப்ஷன் ஏ வீணுக்கு முயலுதல். இழுக்கடித்தல். இழுக்கடித்தல்னா அலைய விடுவது. ஆப்ஷன் ஏ அலைய வைத்தல். இழுப்பறித்தல் வலிந்து கொள்ளுதல் மற்றும் போராடுதல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. இழுத்து விடுதல். இதற்கு வந்து விடை பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்க எல்லாமே ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. நெக்ஸ்ட் ஒன் இழிப்பு பறிப்பாதல். இதற்கு போராட்டமாதல் போதியதும் போதாதுமாதல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. நெக்ஸ்ட் ஒன் இளநாக்கடிதல் உடன்படாது போர் காட்டுதல். இப்போ இதுக்கு பொருள் என்னென்னா ஒரு விஷயத்தில் எனக்கு இதில் உடன்பாடு இல்லாத இல்லாத மாதிரி இருக்கிறது போல் காட்டுறது. So option A. நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Fenix Naveen ஆன்லைன் அகாடமியில் வீட்டிலிருந்தே படிக்கிற ஆஸ்பென்ஸ்க்காகவும், அப்புறம் ஹவுஸ் ஒய்ஃப், அப்புறமேட்டுக்கா ஒர்க்கிங் போயிட்டு கிடைக்கிற டைமில் ஃப்ரீ டைமில் படிக்கிற ஆஸ்பென்ஸ்க்காகவும் மிக மிக குறைந்த விலையில் study material P D F, one liner P D F, maths record video class, test batch questions ஆன்சருக்கு எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். மிக மிக கம்மியான ரேட்டில் கொடுக்குறோம். ஸோ யாருன்னா தேவைப்படுறவங்க டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமாக இருந்தாலும் சரி, போலீஸில் பிசிஎஸ்ஐ எக்ஸாமாக இருந்தாலும் சரி, நம்மக்கிட்ட பிடிஎஃப் இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க இந்த ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு பிடிஎஃப் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேற்கொண்டு டீட்டெயில் சொல்கிறோம்.